ராகி மாவை பயன்படுத்தி இந்த மாதிரி பக்குவத்துக்கு ஈஸியாக இடியப்பம் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இடியப்பம் வந்து பார்த்திங்கன்னா நூல் நூலாக கட் ஆகாமல் ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி பக்குவத்துக்கு இடியப்பம் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. செரிமானத்துக்கு ரொம்ப ஈஸியாக செரிமானம் ஆயிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த இடியப்பம் பண்ணுறதுக்காக நான் வந்து கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதாவது ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு கால் கிலோ அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். டம்ளர், கப்பு எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. ஆனால் ஒன்றரை கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். கப்போடைய மெஷர்மெண்ட் எதுக்காகனா தண்ணி சேர்க்குறதுக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மூணு கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்குங்க. மூணு கப்பு தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது அந்த கேழ்வரகு மாவுடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த ராகி மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கிண்டி விடுங்க. தண்ணிக்கும் மாவுக்கும் ப பாருங்கள் கரெக்டாக இருக்க அளவு. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கரெக்டான அளவில் வந்து சேர்த்துக்கோங்க தண்ணி. இது போல் நல்லா கிண்டி விடுங்க. இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு வே அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த தம்லேயே நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளோட இடியப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசி மாவில் இடியப்பம் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி கேழ்வரகு மாவில் இடியப்பம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ரெஷர் உள்ளவங்களுக்கெல்லாம், ப்ரெஷர் வந்து ஹை ப்ரெஷராக இருக்கிறவங்க இந்த மாதிரி சாஃப்டான இடியப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் துணியை விரிச்சிட்டு கூட நீங்கள் வந்து செய்யலாம். இல்லைன்னா லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு புழிஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து லேசாக மட்டும் எண்ணெயை தடவி விட்டுட்டு அப்படியே டேரெக்டாக புழிஞ்சு விட்டுருங்க. நம்மளுடைய கேழ்வரகு மாவு இடியப்பம் பாருங்கள், நல்லா கட்டாகாமல் நல்லா நூல் நூலாக வருது. இது போல் ரெடி பண்ணி வச்ச மாவு எல்லாத்தையுமே இது போல் நம்ம வந்து புழிஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வருங்க. கஷ்டப்பட்டு அந்த உரலில் வந்து மாவை வச்சுட்டு கஷ்டப்பட்டு புளியணும்லாம் அவசியமே இல்லை. மாவு இந்த மாதிரி இலக்கமாக சாஃப்டாக ரெடி பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இடியப்பத்தை புழிஞ்சிடலாம். இதை வந்து வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுட்டு ஒரு தட்டில் கொட்டி மாற்றி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ராகி மாவு இடியப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சிக்கன் குழம்பு கூட நான் சாப்பிட போகிறேன்.
சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான இடியப்பம். இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர்.